முன்னணி சீரியல் நடிகை ஒருத்தங்களுக்கு திருமணமானது சூப்பராக நடந்து முடிஞ்சிருக்கு. அது குறித்த வீடியோவும் இப்போ வெளியாகி ரசிகர்களை கவர்ந்து பரவிட்டுருக்கு. யார் அவங்க, என்னென்ன சீரியலில் நடிச்சிருக்காங்க, அவங்க திருமணத்தின் போது எடுக்கப்பட்ட தருணம் எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். குலதெய்வம், அரண்மனை கிளி, மகாராசி, கோகுலத்தில் சீதை, பாரதி கண்ணம்மா, வித்யா நம்பர் 1 போன்ற ஏகப்பட்ட சீரியல்களில் நடித்தது மூலமாக பிரபலமாக இருக்க ஒரு சீரியல் நடிகை தான் மதுமிதா. கடந்த டிசம்பர் மாதம்தான் ஆக்ட்ரஸ் மதுமிதா அவங்களுக்கும் விஷ்ணுங்கிறவருக்கும் என்கேஜ்மெண்ட் ஆனதை குறித்த நியூஸ்லாம் வெளியாச்சு. அது குறித்த ஃபோட்டோஸ் கூட நம்ம சேனல்லே நம்ம பார்த்துருந்தோம். இந்த நிலையில தான் இவங்களோட கல்யாணமும் பார்த்திங்கன்னா உறவினர்கள், நண்பர்கள் சூழ சூப்பராக நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ அது குறித்த தருணங்கள் தான் நம்ம இங்கே பார்க்குறோம். இந்த பதிவை பார்த்த சின்ன திரை பிரபலங்கள் பலருமே கமெண்ட் செக்ஷனில் தங்களோட வாழ்த்துக்களை இவங்களுக்கு தெரியப்படுத்திட்டு வராங்க. அதே மாதிரி ரசிகர்களும் தங்களோட விஷஸை தெரியப்படுத்திகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. maja tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரியப்படுத்திக்கிறோம். மதுமிதா மற்றும் விஷ்ணு ரெண்டு பேருக்குமே எங்கள் சேனல் சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். கங்க்ராச்சுலேஷன்ஸ்.